வணக்கம். இதில் வந்துட்டு இந்த மியூசிக் ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏஆர் ரகுமான் வந்துட்டு அந்த சார் வந்து வந்த அப்புறமா பார்த்திங்கன்னா பல பேருக்கு பல மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு வந்துட்டு ஒரு சான்ஸ் இல்லாமல் வந்துட்டு போச்சு இல்லையா? அந்த மாதிரி சான்ஸு வந்து இல்லாமல் நீங்கள் போனதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஏஆர் ரகுமான் வந்து அவர் வந்து தரக்கூடிய பாட்டுக்களை விட இப்போது இந்த பரத்வாஜ், வித்யாசாகர், அப்புறம் இந்த யுகபாரதி, அப்புறம் தேவா, என்ன நிறைய பேர் இருக்காங்க. என்ன இந்த மாதிரி இந்த மியூசிக் டேரக்டர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் நல்ல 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 வந்துட்டு வந்து ஹிட் சாங்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அந்த லவ் டுடே அப்படிங்கிற அது ஒரு அந்த விஜய் படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பாட்டுமே நல்லாயிருக்கும். அதில் அதை பண்ணவங்க பார்த்தீங்கன்னா சிவா அப்படின்ட்டு ஒருத்தர். இப்போது இவங்கெல்லாம் வந்துட்டு என்ன ஆனாங்க? ஏன் இதனால இத்தனை பேர் இங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 பேருடைய என்னங்க சாப்பாட்டுலேயும் வந்து மண்ணை போட்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரகுமானால் வந்துட்டு நடந்துச்சு, சரிங்களா? இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு இப்போ ஏஆர் ரகுமான் அப்படிங்கிறவனால இது நடந்துச்சு அப்படின்ட்டு நம்ம சொல்லிக்கிறோமே தவிர, ஆனால் அதை அவர் வந்துட்டு எடுத்துக்க, அவர் வந்துட்டு அதை பற்றி அவர் கவலைப்படலை. என்ன கவலைப்படலை? அவர் ஏன் கவலைப்படலைன்னா, அவர் அவருடைய குரோத்தில் மட்டும் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி இன்னி வரைக்கும் போயிட்டுருக்காரு. இன்னி வரைக்கும் போயிட்டுருக்காரு. அவரால் முடிஞ்ச வந்து ஒரு ஹெல்ப்பை வந்துட்டு பண்ணிகிட்ருக்கார் இல்லைங்களா? இப்போது இத்தனை மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்ட என்னங்க இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா எதனால் வந்துட்டு அப்படியே வந்து கொலாப்ஸ் ஆனாங்க? அந்த ரோஜா அப்படிங்கிற ஒரு ஒரு படம் வந்துச்சு இல்லைங்களா? அதில் அந்த ஒரு சின்ன சின்ன ஆசைங்கிற பாட்டு தான் செம்ம ஹிட்டு இல்லைங்களா? அவன் வந்து ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் சொல்கிறது, இந்த மது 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 பாலா அப்படிங்கிற ஆக்ட்ரஸ் வந்துட்டு நடிச்சிருப்பாங்க இல்லையா? அந்த பாட்டு நல்ல ஹிட்டு இல்லையா? அந்த பாட்டுனால தான் அந்த ஏஆர் ரகுமான் சார் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துக்கும் வந்து தெரிஞ்சார் இல்லையா? அதுக்கப்புறமா அப்படியே வந்து அவருக்கான வாய்ப்புகள் அப்படியே குவிய வந்துட்டு ஸ்டார்ட் ஆச்சு, குவிய ஸ்டார்ட் ஆச்சு, சரிங்களா?
குவி ஸ்டார்ட் ஆனதுக்கு என்ன காரணம் சொல்லுங்கள் பார்க்கலாம். என்ன காரணம் அப்படின்னா என்ன, அது இப்போது அந்த இந்த ஏஆர் ரஹ்மானுடைய பார்த்து ஏஆர் ரஹ்மானை பார்த்து என்ன கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 மியூசிக் டைரக்டர்ஸ் வந்துட்டு பயந்தாங்க. அவங்களுடைய பயந்தான் என்ன அவங்கள அந்த ஃபீல்டை வச்சு அந்த ஃபீல்டை விட்டு அவங்க வந்து வெளியில் போகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. சரிங்களா இல்லையா? அதுதானே உண்மை. ஏன்னா இப்போது மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் போடப்போ வந்து வந்து கம்போஸ் பண்ண பாடல்கள்லாம் கேட்டிங்கன்னா இவர் பண்ணுறதை விட இவங்க பண்ணுறது நல்லா இருக்குது. ஆனால் இவர் வந்துட்டு ஏதோ வந்துட்டு ஒரு புது விஷயங்களை வந்துட்டு அவர் வந்துட்டு யூஸ் பண்ணுறாரு. சரிங்களா? அதே ஃபீல்டில் வந்துட்டு இருக்கவங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணுறது பெரிய விஷயமே கிடையாது. சரிங்களா? ஆனால் அந்த அந்த நம்பிக்கை ஏன் வந்துட்டு அவங்கக்கிட்ட வந்துட்டு இல்லாமல் போயிடுது சொல்லுங்கள். அந்த நம்பிக்கை நம்மளால் அவரோட பெஸ்ட்டாக மியூசிக் போட்டு நம்மளால் அவருடைய சாங்ஸை பீட் பண்ண முடியும், மக்கள் வந்துட்டு நம்ம சாங்ஸை நல்லா கேட்க வைக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை அவங்க வந்து எப்போ இழந்தாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். சொல்லுங்கள் பார்க்கலாம். எப்போ இழந்தாங்க அப்படின்னா என்ன, வந்து மக்கள், சரிங்களா, மக்கள் அந்த ஏஆர் ரஹ்மானுங்கிறவரை கொண்டாடினவங்க யார் யார் சொல்ல பாருங்க. முக்கியமாக மக்கள், அப்புறம் வந்துட்டு அவரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மியூசிக் டைரக்டர்ஸ், சரிங்களா, இவங்க எல்லாமே என்னமோ புதுசாக என்னமோ புதுசாக, ஆனால் அவங்களுக்கு தெரியல, அப்போ தெரியல, நான் அப்போ தெரியல அப்படிங்கனால நான் அதை தெரிஞ்சிக்க முடியாது அப்படிங்கிறது கிடையாது. அப்படி மாதிரிதாங்க வந்து ஒருத்தவங்க வந்து பலகீனப்படுத்தக்கூடிய வந்துட்டு ஒரு செயல் இதெல்லாம். சரிங்களா? உன்னால் முடியும்னு நினச்சா நம்மளால முடியும், உன்னால் முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் நம்மளால் முடியாமல போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு அத்தனை பேரும் போயிட்டாங்க. இதுதானே வந்துட்டு நடந்திருக்கு சொல்லுங்க. இப்போ 10 வருஷம் கழிச்சு தேவா சாரை கூட்டிகிட்டு வந்து இப்போ ஸ்டேஜில் வந்துட்டு நிற்க வைக்கிறார் யார்? ஏஆர் ரஹ்மான் சார். சொல்லுங்க சொல்லுங்க. இதுக்கு இப்போ இது என்ன காரணம் அப்படின்ட்டு நம்ம நீங்கள் யோசிச்சிங்கன்னா நான் வந்து உங்களுக்கே தெரியும், உங்களுக்கே தெரியும். அது வந்துட்டு என்ன காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். வந்து இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒன்று மட்டும் மற்ற இருக்கக்கூடிய மற்ற மனிதர்கிட்ட இது இல்லாமல் இருந்துச்சு.
இல்லையா? இல்லாமல் இருந்துச்சு. அது என்ன? ஏன்னா அப்போ வந்து ஏஆர் ரகுமானுடைய அந்த ஒரு நேமுக்கு இல்லையா, நல்லவர், வல்லவர், அப்புறம் என்னென்ன மாதிரியான ஒரு நல்ல வார்த்தைகள்லாம் இருக்கோ அது எல்லாமே ஏஆர் ரகுமானுங்கிற மியூசிக் டைரக்டருக்கு பொருந்தும் இல்லையா? பொருந்தும் இல்லையா? அவர் ரொம்ப ரொம்ப நல்லவன்ட்டு எல்லாருமே சொல்லுவோம்ல. அப்போது இவ்வளோ வந்துட்டு ஒரு நல்லவராக வந்துட்டு இருந்தவர், இருக்கிறவர் எப்படி இத்தனை பேர் நல்லவரால் இத்தனை பேருக்கு வந்துட்டு ஒரு ஒரு பாதிப்பு வந்து உண்டானது சொல்லுங்கள். அப்போது நீங்கள் இவரால் பாதிக்கப்பட்டவங்களை போய் கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? கிட்டத்தட்ட வந்துட்டு அத்தனை குடும்பங்கள் தானே, எல்லாமே ஒரு ஃபேமிலி தானே. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு 100 பேர் இல்லையா, மினிமமாக வந்து ஒரு 50 பேர், 50 பேராவது, 50 பேர் மனசாவது அவர் வந்துட்டு வெறுத்திருக்கும் இல்லையா? வெறுத்திருக்கும் இல்லையா? நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, அதாங்க நம்மளை எப்படி நினைக்கிறோமோ அதுதான் நாம், அதுதாங்க மற்ற அது தெரிய மாட்டேங்குது. அதானங்க அந்த ஒரு ஒரு அந்த ஒரு அந்த ஒரு வீக் பாயிண்ட்டு சொன்னாங்களே, அந்த ஒரு வீக் பாயிண்ட்டை எப்போ எந்த இடத்துல எங்கே நாங்கள் எப்படி தட்டுனா அவங்கள சாய்க்க முடியும் என்னங்க அப்படிங்கிற மாதிரி சில சில விஷயங்கள் சரிங்களா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு நான் பேசக்கூடிய விஷயங்களே கிடையாது இதெல்லாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்து இருந்தால் தான் அந்த இந்த உலகத்தில் இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுருந்தால் தான் இந்த உலகத்திற்கு நம்ம வந்து ஒரு மதிக்கப்படக்கூடிய கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்களா மற்றவங்க நினைக்கிறாங்க இல்லையா? இல்லையா? இல்லைன்னா நம்மளை வந்துட்டு யார் வந்து கண்டுக்கிறாங்க இல்லையா? சரி, நான் அது என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போது இந்த இளையராஜா சார் மட்டும் அவருடைய தனித்தன்மையினால் வந்திருக்காரு. இப்போ நீங்கள் இப்போ வந்து மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இது வித்தியாசம் நல்ல நல்ல சாங்ஸ் போட்டிருக்காரு. அதேமாதிரி பாலபாரதி, சிவா, அப்புறம் இந்த இப்போ அவர் ஹாரிஸ் ஜெயராஜ் கூட வந்து கம்மியாயிட்டார் போல். அவர் கூட வந்து அந்தளவுக்கு வந்துட்டு வெளியே வந்துட்டு தெரியறதில்ல அவருடைய பாடல்கள். இதுதான் நான் வந்துட்டு என்ன சொன்னால், இனி வந்து எந்த வந்து ஒரு காலகட்டத்துலையுமே இவங்க நம்ம இழக்கக்கூடாது. இது என்ன தெரியுங்களா? தன்னம்பிக்கைங்க, தன்னம்பிக்கை சரிங்களா? நம்மளால் முடியும், நம்மளால் முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது நம்மளால் முடியுது. நம்மளால் முடியல, முடியாதுன்னு நினைக்கும் பொழுது நம்மளால் முடியாமல் போகுது. இது புரியுதுங்களா? இதுதான் உண்மைங்க.
இதான் உண்மை. யாரை பார்த்து நம்ம யாருக்கும் வந்து பயப்படணும், இல்லை வந்து பதில் சொல்லணும், இல்லை இது பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. சரிங்களா? நம்ம சரியான வழியில் போகிறோம் அப்படின்னா நம்ம யாரை பற்றியும் நம்ம கவலைப்படணுன்ட்டு அவசியம் இல்லை. நம்ம மேலே தப்பு இல்லாத வந்து ஒரு நிலையில் நம்ம இருக்கும் பொழுது இல்லையா? அப்போ பாருங்கள், இப்போது எவ்வளோ நல்ல நல்ல சாங்ஸ்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போது அந்த நம்மக்கிட்ட கண்டிப்பாக நம்ம எல்லாமே எந்த ஒரு காலகட்டத்துலேயுமே நம்ம இழக்கக்கூடாதது ரொம்ப ரொம்ப வந்து ஒரு அவசியமானது, தேவையானது ஒன்றே ஒன்று தான் வந்து என்ன அப்படின்னா இந்த தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை. சரிங்களா? நான் வந்து என்னுடைய ஸ்டோரி நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன். நான் என்னுடைய ஸ்டோரி நான் வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன். ஹாஸ்பிட்டல்லேருந்து நான் வந்து வெளியில் நான் வந்துட்டு வரும்போது என் கையில் வந்துட்டு வந்து ஒரு ஸ்டிக்கை கொடுத்தாங்க. சரிங்களா? நீங்கள் கீழே விழுந்துடுவீங்க, அதனால் நான் இந்த ஸ்டிக்கை நீங்கள் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் போங்க அப்படின்னு கொடுத்தாங்க. நான் வந்து வெளியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கை தூக்கி நாங்கள் வந்து மேலே போட்டுட்டோம். நான் அதே மாதிரி தான் நான் வந்து விழுந்து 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 தான் வந்து இந்த அளவுக்கு நான் வந்து வந்திருக்கேன் இல்லைங்களா? அப்போது நம்ம எல்லாருக்குமே தேவையானது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளால் முடியும் அப்படின்ட்டு.